அடுத்ததாக நம்மளுடைய பள்ளியில வாசகர் வட்டம்னு ஒரு இயக்கமானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மாணவர்கள் வராங்களோ இல்லையோ, கரெக்டா இவர் வந்துருவாரு, வந்து தெளிவான உரையாற்றுவாரு. அது ஆங்கிலத்தில் வந்து மாணவர்கள் பேசியாக வேண்டும் என்ற சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சுவையான நிகழ்வு, அதுபோக பார்த்தீங்கன்னா இலக்கியம் சார்ந்த நிகழ்வு, இதையெல்லாம் வந்து பேசக்கூடியவராக இருப்பவர் தளிர் செல்வராஜ் ஐயா. அவரை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்புடைய மாணவ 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 கண்மணிகளே, அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இன்று கலை திருவிழா என்பது உங்கள் திருவிழா. கோயில்ல திருவிழா நடக்குது, கும்பாபிஷேகம் நடக்குது, இல்ல பல விழாக்கள் அங்கங்க நடந்துட்டு தான் இருக்கு. திருமண விழா, என்னென்னமோ விழாக்கள்லாம் நம்ம கொண்டாடுறோம். ஆனா பள்ளியில நடக்கிற இந்த விழாவானது உங்கள் திருவிழா. நீங்க உங்களுடைய மகிழ்ச்சியையும் வருத்தங்களையும் ஏமாற்றங்களையும் பலவீனங்களையும் வெளிக்காட்டக்கூடிய திருவிழா. என்னடா இப்படி சொல்றேன்னு நீங்க கேட்கலாம். மகிழ்ச்சியை வேணா நம்ம கொண்டாடலாம், துக்கத்தை கொண்டாட முடியுமா? துக்கத்தை கொண்டாட முடியுமா? நம்மளுடைய பழைய பாரம்பரியம் எல்லாம் எப்படி அப்படின்னா, துக்கம் இருந்தாலும் துக்க வீடுகள் எல்லாம் நீங்க போனா, எதை வீடுன்னு நான் சொல்றேன் இல்லையா, அங்கெல்லாம் போனாலும் கூட அவர் நம்மளுடைய அன்பிற்குரியவர் இறந்து விட்டால் அவரை கொண்டாடுவது வழக்கமாக இருக்கிறது. அது எப்படி பாட்டு பாடி இலவு பாட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அது போல பாடல்களை பாடி நாம கொண்டாடுறது வழக்கம். அப்புறம் தான் அடக்கம் செய்யப்படுவார் அல்லது எரியூட்டப்படுவார். அப்படியான வழக்கங்கள் நாம தொன்று தொட்டு நம்மளிடையே வழங்கி வருகிறது. அது போல கோபம் இருக்கலாம் நம்ம இடத்துல கோபம் இருக்கலாம். காளி கோவில்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நிறைய கோவில்கள்ல நம்மளுடைய குலதெய்வ கோயில்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை நாம பலியிடுறோம். இல்ல நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக நீங்கள் மக்கள் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த சாமி ஆடுறது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை எல்லாம் நீங்க ஆழ்ந்து படிக்கும் பொழுது, ஒருவேளை நீங்க எல்லாம் இந்த பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு மேற்கொண்டு நீங்கள் படிக்கும் பொழுது, அல்லது அடிக்கடி உங்க நம்மளுடைய நூலகத்துல போய் ஏதாவது புத்தகங்கள் எல்லாம் தேடி நாம் படிப்போமே ஆனால் அதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நாம நம்மளுடைய துக்கத்தை கொண்டு கொண்டாடுவோம், கோபத்தையும் கொண்டாடுவோம், பலவீனங்களையும் கொண்டாடுவோம். இப்ப நான் வந்து ஒரு விஷயத்துல பலவீனமானவன் வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன், ஒரு டிராமா போடுறேன், அதுல நான் ஸ்ட்ராங்கா காட்டுவேன். நான் என்னை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஹீரோவா நான் காட்டிக்குவேன்.
அதுபோல இப்போ நிறைய சினிமா படங்கள்ல வந்து ஆன்டி ஹீரோன்னு எல்லாம் வர்றாங்க. அதாவது அனைத்து குற்றங்களையும் செய்யக்கூடிய ஒருவன் சில பேருக்கு நன்மை செய்கிறதாக காட்டிக் கொள்வார்கள். அப்படியெல்லாம் படங்கள் வருகிறது போது அது என்ன அப்படின்னாக்கா, சமுதாயத்துல இந்த அளவுக்கு குற்றங்கள் மலிந்து கிடக்கின்றன என்பதை காட்டி, அதே சமயத்தில் குற்றம் புரிகிற ஒருவன் அவன் எப்படி இருப்பான் அப்படின்னாக்கா, அவனும் மனிதன் தான், அவனுக்கும் சில உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாம் இருக்கின்றன. குடும்பம் இருக்கிறது, சகோதரிகள் இருக்கிறார்கள், சகோதரர்கள் இருக்கிறார்கள், ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஆசிரியனுக்கு முன்னால் எவ்வளவு பெரிய குற்றவாளியும் தன்னை ஒத்துக்கொள்வான். அதுதான் நம்மளுடைய சமூகத்துல நாம் கற்றுக்கொண்டு இருக்கிற பாடம். எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் ஆசிரியனுக்கு முன்னால் அவன் தன்னுடைய பலவீனங்களையோ தனது வலிமையோ காட்டிக்கொள்வான். ஆசிரியர்களுக்கு மிகுந்த பணிவுடன் அவன் எல்லாவற்றையும் சொல்லும் ஒரு மனிதனாக அவன் இருப்பான். ஆகவே மாணவ மணிகளே, நீங்கள் உங்களுடைய திருவிழாவை நன்கு கொண்டாடுங்கள். நான் ஒரு மகிழ்ச்சியான விஷயங்களை மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களையும், உங்களுக்கு தோன்றுகின்ற எல்லா விஷயங்களையும் வெறும் யூடியூப்ல இல்லைன்னா வெளியே எங்காவது பார்த்து காப்பி பண்ணி அதை மட்டும் செய்யாமல் அதிலிருந்து மேலும் மேலும் கற்றுக்கொண்டு உங்களை நீங்கள் ஒரு சுயமான மனிதனாக, ஒரு சுயமான கலைகளை உருவாக்குபவர்களாக நீங்கள் திகழ வேண்டும். அதுதான் எல்லாருக்கும் நம்ம ஆண்டவர்கள் சொன்னது போல இங்க எல்லாருக்கும் தனித்திறமை இருக்கின்றன. நான் என்னுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்ல அதிகமாக வலியுறுத்துவது இதை மட்டும்தான்,
ஏய், லைவ் வர மாட்டேங்குது. லைவ்.
ஆ சொல்லு.
இதை மட்டும்தான்.
ஏய், ரொட்டேட் பண்ணாதேன்னு காமிக்குதுல்ல அது.
எல்லாரும் இங்கே பூக்கிற எல்லா பூக்களும், இங்கே படிக்கிற எல்லா மாணவ
அது இப்படி பண்ண வேணாங்க சொல்லு இப்ப.